அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் நிம்மதியாய் வாழ உங்கள் முன்னோர்களின் அருளாசி உங்களுக்கு வேண்டும். அப்படி முன்னோர்களின் அருளாசி உங்களுக்கு வேண்டுமென்றால் வருகின்ற 29ஆம் தேதி பங்குனி அமாவாசை நான் சொல்லும் நேரத்தில் நான் சொல்லும் உணவை முன்னோர்களுக்கு படைத்து வணங்குங்கள், நல்லதே நடக்கும். ஆடிக்கு பொறுத்தவரை ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். நிறைய பேர் கடந்த 2 நாட்களாக வாட்ஸ்அப்பில் சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்தில் அடுத்த ஆண்டு தான் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க சாமி அப்படின்னு. நான் இதுக்கு போதுமான விளக்கம் கடந்த ஒரு 7-8 நாட்களுக்கு முன்பாக நம்ம சேனலில் கொடுத்துருந்தேன். வாக்கிய பஞ்சாங்கங்கிறது வேற, திருக்கணித பஞ்சாங்கங்கிறது வேற. கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுவாங்க. திருக்கணித பஞ்சாங்கங்கிறது இன்றைய கிரகத்தினுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு துல்லியமாக கணித்து வழங்கப்படும் பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம். சரிங்களா? பழமையான ஆலயங்களை பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுவாங்க. சரிங்களா? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தான் சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு வருகிற 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்றார். இந்த சனி பெயர்ச்சியினால மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில கஷ்டங்கள் வர வாய்ப்பு உண்டு. எனவே நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா யாகம் நடத்துகின்றது. இந்த யாகத்துல சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து சனி ரக்ஷையாக பிரசாதமாக வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை இடுப்பில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதும். அடுத்த 2.5 வருஷம் சனி பகவானின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 29/3/2025 பங்குனி 15 சனிக்கிழமை அன்று மாலை 5:12 வரை அமாவாசை திதி உள்ளது. உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் படத்திற்கு முன்பாக நீங்கள் படையலிட்டு வணங்க, முன்னோர்களை வணங்க நேரம் அன்று காலை 10:30 11:30 அல்லது மதியம் 12:30 1:30க்குள் முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 2 நேரம் தான் அதற்கு உகந்த நேரமாக இருக்கு. உங்கள் வீட்டு முன்னோர்களுக்கு என்னென்ன நெய்வேத்தியமாக வைக்கிறீங்கன்னு சொன்னால், எள் சாதம் வடித்து அதில் கொஞ்சம் கருப்பு எள் கலந்து எள் சாதத்தையும் ஒரு டம்ளர் தண்ணீரும் உங்கள் முன்னோர் படத்துக்கு முன்பாக நெய்வேத்தியமாக வைத்து படையலாக இட்டு உங்கள் முன்னோர்களை நீங்கள் வணங்கினா உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும். இது போக அவர்களுக்கு பிடித்த வேறு உணவுகளை வைப்பதாக இருந்தாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக தண்ணீரும் எள் சாதமும் படையுங்கள். முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அவ்வாறு படைத்து அதில் கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உணவருந்தலாம். இவ்வாறு வருகின்ற பங்குனி அமாவாசை முன்னோர்களை வணங்கினால் முன்னோர் சாபம், பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்கி உங்கள் முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்று உங்களுக்கு தேவையான தகவலை தினம் தினம் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வருகின்ற அட்சய திருதியை 30/4/2025 முதல் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற மிக பிரமாதமான ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகிறேன். முருகப்பெருமானின் கையில் அலங்கரிக்கும் வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேலின் பரிபூர்ணமான அருளையும் பரிபூர்ணமான சங்கல்பத்தையும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்க வைக்க இந்த 11 நாட்கள் வகுப்பில் 21 பயிற்சிகள் வழங்கப்படும். கலந்து கொள்ள விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே கலந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.